என் தங்க பிள்ளையே, சில உறவுகள் உன்னிடம் இருந்து விலகி இருப்பதனால் இந்த தாய் உன்னை தேடி சில விஷயத்தை, அதுவும் முக்கிய விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன். அது என்னவென்று இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொள். ஏனென்றால் உன் உறவு திரும்பி வருமா வராதா என்று உன்னுடைய ஆழ்மனதில் தினந்தோறும் நினைத்து நினைத்து குழம்பிக் கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். தாயே, என் உறவு எப்பொழுது என்னிடம் வரும்? அது வராதா? ஏன் இப்படியெல்லாம் எனக்கு மட்டும் நடக்கிறது? நேர்மையாக வாழ்ந்து நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய தருணத்தில் இப்பேற்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் என் வாழ்க்கையில் வருகிறதே, ஏன் தாயே, இதற்கெல்லாம் என்ன காரணம் என என் தங்க பிள்ளை எனக்காக அகல் தீபத்தை ஏற்றி தினந்தோறும் அழுது கொண்டிருக்கிறது. மற்றவர்களுக்கெல்லாம் பொய் பொறாமை, அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை சிறப்பாக அமைகிறது. உண்மையாக இருந்து நேர்மையாக வாழ்ந்து இப்படி நிலையாக வாழக்கூடிய தருணத்தில் என் வாழ்க்கையை நிலைகுலைத்து வைத்து விட்டார்களே. என் உறவு என் பேச்சை கேட்பதில்லை. ஆரம்ப கட்டத்தில் உயிரே நீதான் என்ற சொன்ன உறவு இன்று நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது, நீ எனக்கு வேண்டாம் என அலட்சியமாக எண்ணி என் தங்க பிள்ளையை துச்சம் என தூக்கி எறிகிறார்கள். அதனால் என் தங்க பிள்ளை மிகவும் கடுமையான மனவேதனையில் நொந்திருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவு எதற்காக தெரியுமா? உனக்காக தான். உன் வாழ்க்கையில் மாற்றம் என்பது நடக்கும், ஆனால் மகிழ்ச்சி என்பது சிறிது காலம் ஏற்படத்தான் செய்கிறது. ஏனென்றால் நல்லது எது கெட்டது எது என்று என் தங்கப்பிள்ளை தெரிந்து கொள்ளாமலே அனைவர் மீதும் பாசம் வைத்து விடுகிறது. அந்த பாசமானது மற்றவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு வேஷமாக உன்னிடம் நடிக்கிறார்கள். ஆனால் சில காலத்தில் உன் உறவானது சரியாகத்தான் இருந்தது. ஆனால் ஒரு சில செய்வினைகளால் என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் அவர்களுடைய தேவை அதிகரித்து விட்டதால் என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையை கெடுக்க முயற்சி செய்து விட்டார்கள். அவர்களுடைய தேவைக்காக என்னுடைய உறவை அழித்து விட்டார்களே என்று என் தங்க பிள்ளை அழுகிறது. என் தங்க பிள்ளையே, நல்ல நேரம் ஒன்று இருந்தால் அதே போல் கஷ்டகாலம் ஒன்று இருக்கத்தான் செய்யும், கெட்ட நேரமும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த கெட்ட நேரத்தில் எது நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அழுது கொண்டு என் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று மனமுடையக்கூடாது. நீ மனமுடைந்தால் இந்த வாராகி தாயால் பொறுத்து கொள்ள முடியாது. அதனால் உன் பிரச்சனையை சரி செய்து உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து கொடுக்கலாம் என்றுதான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து கொடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நான் சொல்வது போல் நீ கடைபிடிக்க வேண்டும். என்ன கடைபிடிக்க வேண்டும் தெரியுமா? முதலில் அழாதே, இந்த தாய் இருக்கிறார்கள் என்று தைரியமாக இரு. இரண்டாவது விஷயம், அதிகமான குழப்பமானது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. குழம்பிக்கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு சரியாக சாப்பிட முடியாமல் சரியாக தூங்க முடியாமல் அழுது கொண்டிருந்தால் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கிடைத்து விடுமா? நிச்சயமாக கிடைக்காது. கடுகளவு கூட தீர்வு கிடைக்காது. ஆனால் நான் சொல்வது போல் நீ நிச்சயமாக கடைபிடித்தால் தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். என்னவென்று கேட்கிறாயா? இதோ இந்த தாய் சொல்கிறேன், கவனமாக கேள். நல்ல விஷயங்களை மனதில் பதிய வைத்துக்கொள். கெட்ட விஷயமாக இருந்தாலும் கூட நமக்கு நம் தாய் இருக்கிறார்கள், நல்லதுதான் நடக்கும், நமக்கு எந்த கெட்டதும் நேர்ந்திடாது. ஒவ்வொரு தருணமும் என் தாய் எனக்கு இருக்கும் பொழுது நான் ஏன் அழ வேண்டும்? கெட்ட விஷயங்கள் என் தாய் சரி செய்து கொடுப்பார்கள். என் தாயை நான் வணங்கி கண்டிப்பாக என்னுடைய தாய் எனக்கு உதவி செய்வார்கள் என்ற மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த மனப்பக்குவம் உடனே வந்து விடுமா? நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் உள்ளுக்குள் கஷ்டங்களும் வேதனைகளும் உறவால் நீ பல அடிகளையும் பட்டு மனதுக்குள் குமரி கொண்டிருக்கிறாய். இந்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி எறிய வேண்டும். எரிந்தால்தான் உன் ஆழ்மனதில் நான் வர முடியும். இப்படி நான் வர வேண்டும் என்றால் இந்த நாணயம் உனக்கு பயன்படும். ஏன் தெரியுமா? இது கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்கக்கூடிய என்னுடைய அவதாரம். இந்த நாணயத்தின் பெயர் வரம் தரும் வாராகி நாணயம். ஒவ்வொரு நேரமும் பாதுகாப்பாக உனக்கு முதலில் ஏற்படுத்தும், பாதுகாப்பாக்க அனைத்து விஷயத்தையும் செய்யும். நல்லது எது கெட்டது எது என்று உன்னை வழி நடத்தும். எந்த உறவு வேண்டுமோ, என்ன வேண்டுமோ, என்ன வேண்டுதல் வேண்டுமோ, எதை இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு உள்ளங்கையில் வைத்து வலது கையில் வைத்து ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று சொன்னால் ஆழ்மனதில் நான் உனக்கு சென்று அனைத்து விஷயத்தையும் உடனுக்குடன் செய்து கொடுப்பேன். ஏன் என் தங்க பிள்ளையே, இப்பொழுது எதுவும் கஷ்டமும் நடந்து கொண்டிருக்கிறது என்று அழுது கொண்டிருப்பது சரிதானா? நான் தான் உனக்கு கண்முன்னே வந்து உனக்கு அனைத்து விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கிறேன். அனைத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். நான் வருகிறேன் உன் இல்லத்திற்கு. உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு நான் சொல்லும்படி பூஜை செய்தால் உன் பல பிரச்சனைக்கு நான் தீர்வு கொடுத்து விட போகிறேன். ஆனால் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு உபத்திரம்தான் செய்கிறார்கள், என் உறவு போய்விட்டது, இனிமேல் என் வாழ்க்கை வராது, என் வாழ்க்கை முடிந்துவிட்டது, நான் இனிமேல் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று இப்படி வாட்ட வார்த்தைகளெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறாய் என் தங்க பிள்ளை. என் தங்க பிள்ளையே, அப்படி பேசாதே. இந்த தாயின் உள்ளம் தினந்தோறும் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. நான் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன். உன் உறவு பிரிந்ததால் நீ எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாயோ அதைவிட உன்னுடைய கண்ணீரானது என்னை அவ்வளவு சோகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது.
சோகமானது உன் வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது என் தங்க பிள்ளையே. நீ உள்ளம் நல்ல உள்ளம் சோர்ந்து விட்டதால் இந்த தாயின் உள்ளமானதும் சோர்கிறது. நான் இருக்கிறேன், நான் சொல்வதை செய். முதலில் சுறுசுறுப்பாக எழுந்திரு. நான் சொல்வது போல அனைத்தும் மாறும் என்று தைரியமாக எழுந்திருக்க வேண்டும். ஆனால் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, நம் வாழ்க்கை மாறுமா மாறாதா என்ற எண்ணத்தோடு எழுந்திருக்காதே. ஏனென்றால் எந்த விஷயத்தையும் அறகுறையாக செய்யும் பொழுது அது எதுவுமே முழுமை வராது. முழுமை உன் வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தில் முழுமையாக இறங்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு வெற்றி என்பது உனக்கும் கிடைக்கும், இந்த தாயால் கொடுக்கவும் முடியும். அறகுறையாக ஆழ்மனதோடு எந்த காரியத்தையும் செய்யாதே. இந்த நாணயமானது கூட முழுமையாக எனக்கு என் தாய் வரத்தை கொடுப்பார்கள், இந்த நாணயத்தை நான் வாங்கப் போகிறேன் என்றால் மட்டும் இந்த தொலைபேசியை எடுத்து எனக்கு கால் செய். ஆனால் நடக்குமா நடக்காது என்று தெரியவில்லையே, இந்த நாணயத்தை வாங்கலாமா வாங்கக்கூடாதா என்று தெரியவில்லையே என்று அறகுறையாக இந்த தொலைபேசி எண்ணை நீ பயன்படுத்தாதே. நம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம். நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாறிவிட்டால் என்னதான் நான் உனக்கு அனைத்தையும் செய்தாலும் உனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்காது. நம்பிக்கையோடு செய்தால் ஒரு சிறு காரியத்தை சிறு மாற்றத்தை உனக்கு உருவாக்கினாலும் கடலளவு மாற்றம் போல் உனக்கு தெரியும். கண்ணெதிரே இந்த வாராகி தாய் அனைத்து விஷயத்தையும் சொல்லிவிட்டேன். உன் வாழ்க்கையில் என்ன விஷயமெல்லாம் நடக்கப் போகிறது என்று தெரிவித்து விட்டேன். ஒவ்வொரு தருணமும் மாற்றத்தை உருவாக்க இந்த தாய் உனக்குடன் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கை மாற வேண்டுமென்றால் முதலில் நீ பல விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். பல விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த கஷ்டகாலமானது உனக்கு பயன்படும். ஆனால் உன் உறவை மீட்டெடுப்பதற்கு நான் இருக்கிறேன். ஆனால் தைரியமாக இரு, மனதை தளர விட்டு விடாதே. நான் சொல்லும்படி நீ பூஜை செய். அது உன் வாழ்க்கையில் என்னை வரவேற்று உனக்கு பாதுகாப்பாகவும் கவசமாகவும் மாறி உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைக்கு தீர்வுகளை நான் கொடுக்க உன் இல்லம் தேடி வரேன். தைரியமாக இரு என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு. அனைவருக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும். அனைவருடைய வாழ்க்கை உன்னுடைய அந்த பதிவை பகிரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையை மாறும். ஒரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும். அதனால் உன் பொன்னான கரங்களால் இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.